அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to ayzal hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்றைக்கி என்ன ஆஃபரோட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 120ங்க. வேறு லெவலில் இருக்க போது எல்லாமே நியூ கலெக்ஷன், நியூ அரைவல்ஸாக வந்தது. நம்மக்கிட்ட ஏற்கனவே ஸ்டாக்ஸ் நிறைய இருக்க பீசஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து நம்ம ஆஃபர்ஸில் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, இந்த குவாலிட்டியில், இந்த கிளாத்தில், இந்த ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு இந்த பீஸு 120க்கு யாருமே கொடுக்க முடியாதுங்க. நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸே வந்து 12 பீஸு எடுக்கிறவங்களுக்கே வந்து 120க்கு வராதுங்க. ஆனால் நம்ம சிங்கிள் பீஸே நம்ம ஒரே ஒரு நாள் ஆஃபருக்காக வேண்டி இன்றைக்கி 120க்கு கொடுக்க போகிறோம். ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் ப்ரைஸில் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்காது. உங்களுக்கு 150 தான் கிடைக்கும். நம்மளுடைய ஷாப்பில் நம்ம நார்மலாக சேல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150ங்க. இது சிங்கிள் பீஸே வந்து 150க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஆஃபர் வீடியோஸ் போடுறதுக்காக வேண்டி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தாங்க. கிளாத் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், க்ரஷ்டில் இருக்கும். ஜார்ஜெட் மாதிரி க்ரஷ்டு ஜார்ஜெட்டில் ப்ராசோ டிசைன் மாதிரி செல்ஃப் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். செல்ஃப்லேயே வந்து இருக்கும் உங்களுக்கு. எதுங்க துவச்சா கூட போகாதுங்க. ஸ்டோன் கூட கொட்டினாலும் கொட்டுமே ஒழிச்சு இந்த செல்ஃப் டிசைன் கொட்டாது. கலர் சார்ட் ஒவ்வொன்றும் வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே இங்கிலீஷ் கலர் ஷேடில் தாங்க இருக்குது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் ஷேட்ஸுங்க. நீங்கள் எங்குமே பார்க்க முடியாமல் கிடைக்காத கலர்ஸு சார்ட்டு எல்லாமே நம்மளுடைய ஷாப்பில் கம்மி ப்ரைஸ்லங்க. ரொம்ப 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 கம்மி ப்ரைஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். 120 ருபீஸ் தாங்க. வெறும் 120 ருபீஸ்க்கு இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பிடிச்சிருந்தால் லைக்கும் பண்ணிவிடுங்க. கமெண்ட்டை நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய ஆஃபர்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். வேறு என்ன ஆஃபர்ஸ் போடலாம்ன்றதையும் சொல்லுங்கள், சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் குரூப் மட்டும்தான் இருக்குது. ஹோல்சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹோல்சேலில் 12 பீஸாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ஹோல்சேலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணுங்கிறவங்க வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் மட்டும்தாங்க நீங்கள் சிங்கிள் பீசஸ் வாங்க முடியும். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் வாங்க முடியும். ஆஃபர் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்லங்க. ஹோல்சேல் ப்ரைஸை விட கம்மி ப்ரைஸில் நம்ம வீடியோஸில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. கலர் சார்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு பிக்சர்ஸ் வந்து அவைலபிள் கிடையாது. வீடியோஸில் போடுற எல்லா ஆஃபர் பீஸும் வந்து பிக்சர்ஸ் கேட்காதீங்க. பிக்சர்ஸ் வந்து அவைலபிள் கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைனுங்க. அது வந்து வேறு பேட்டர்ன். இந்த செல்ஃப் டிசைன் வந்து அது பேட்டர்ன் மாறும். இது வந்து வேறு பேட்டர்ன். இதில் வந்து ஸ்டோன் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்கில் வந்து ஹார்ட் இன் ஹார்ட் இன் டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரெண்டு டிசைன் காமிச்சிருக்கேன். ரெண்டு டிசைனும் பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும், ஜார்கன் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த கலரை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. பேஸ்டல் ப்ரௌன் கலருங்க. ஷேடே சூப்பர்பாக இருக்கும். நல்லா ஃபேராக இருக்கும். உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. 120 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் ப்ரைஸுங்க. இதில் வந்து ஸ்டோனு வைக்காமல் வெறும் ஹிஜாபே 150க்கு விற்றுட்ருக்காங்க. நிறைய ஷாப்பில், நிறைய ஆன்லைனில் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம வந்து ஆஃபர்ஸில் கொடுக்கணுன்றதுக்காக நம்ம வந்து வெறும் 120 ருபீஸ்க்கு, அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டிங்க, டேகோடு இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். கிளாத்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. என்ன கலர்ஸ் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. மெசேஜ் பண்ண தெரியாதவங்க வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. இன்கேஸ் மெசேஜ் பார்க்கலன்னா மிஸ் கால் ஒன்று கொடுங்க. கால் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. கால் வந்து அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய மெசேஜஸ் இருக்கிறதுனால கால் அட்டன் பண்ண முடியாது. கலர் சட்டை பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. இதில் கலர்ஸ் எல்லாமே இதெல்லாம் கிடைக்காத கலர்ஸுங்க. ஹிஜாபில் இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேர் தாங்க. ஏன்னா வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து சாரீக்கும் வியர் பண்ணுறீங்க. அவங்கெல்லாம் வந்து இதில் வந்து கலர்ஸ் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக சூப்பர்பாக இருக்குது. என்ன கலர் வேணுமோ பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக்கிங்கை போட்டுக்கோங்க. அதுவும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து கலர்ஸ் அடுக்கி வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இதில் வந்து என்ன கலர் பிடிக்குதோ அதை மார்க் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் நம்ம பின் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு 700க்கு மேலே எடுத்திங்கனாலே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்க போகுது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க 120 ருபீஸ்க்கு தந்துட்டுருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு 150 ருபீஸ்க்கு தாங்க வரும். இது நார்மலாக நம்மளுடைய ஷாப்பில் நம்ம செல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸுங்க. சான்ஸ்லெஸ் ப்ரைஸுங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபராக நம்ம வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம மூவிங்க. இதில் வந்து பீசஸே இல்லை, 1-2 பீஸ் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி ஆஃபர்ஸில் 120ன்னு கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் ஒரு 2 மீட்டரில் இருக்குமுங்க. இது வந்து ஒரு பிளாக் ஷேடில் இருக்கும். இந்த பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்குது. பல்லு டிசைனில் வந்து இலை போட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்னில் போட்டிருப்பாங்க. ரொம்ப சூப்பர்பான பேட்டர்னுங்க. இதில் ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன்று வந்து காஃபி ப்ரௌனும் இன்னொன்று பிளாக் கலரும் இருக்குது. என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அகெயின் வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். வேணுங்கிறவங்க வந்து சீக்கிரமாக வந்து நீங்கள் புக்கிங் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. ஜிபே, கூகுள் பே ரெண்டு மட்டும்தான் இருக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை கொடுங்க. நம்மக்கிட்ட எஸ்டி கொரியர்ஸ் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. எஸ்டி கொரியரில் நம்ம போஸ்ட் போட்டுருவோம். 2 or 3 டேஸில் உங்களுக்கு வந்து டிஸ்பேட்ச் ஆகிடும். சரிங்களா? நம்ம வந்து நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க.
உங்களுக்கு வந்து வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். மழை டைம்ன்றதுனால இப்போ கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பீசஸ் வந்து கிடச்சிரும். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து 700க்கு மேலே எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. அதே போல் வந்து வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து 3000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து ஒரு புர்காவும் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் குரூப் இருக்குது. ஹோல்சேல் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு பாக்கெட்டோ ரெண்டு பாக்கெட்டோ நீங்கள் மூணு பாக்கெட்டோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு புர்கா கொடுத்துட்ருக்கோம். கலர்லாம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு கிட்ட ஷோ பண்ணியிருக்கேன். என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜை போட்டுருங்க. பிளாக்கும் சாண்டிலும்ங்க. உங்களுக்கு கலர்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். இது வந்து ஒரு grey colour, dark grey colour. என்ன கலர்னு நீங்கள் மென்ஷன் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பேஸ்டல் க்ரீனுங்க. இது எல்லாமே வந்து பல்லு டிசைனுங்க. உங்களுக்கு விரித்து காமிச்சிருப்பேன் நான். அதில் வந்து பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்குது. இந்த பல்லு டிசைனில் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க் வச்சு உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூனிக்காகவும் இருக்கும். ஒன் சைடில் நீங்கள் வியர் பண்ணும்போது இன்னும் ட்ரெண்டிங்காக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா காஜு கட்லி ஃபேப்ரிக் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் காஜு கட்லி ஃபேப்ரிக் வியர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் ஃபுல்லி டிசைனுங்க. உள்ளே ஃபுல்லுமே சில்வர் ஸ்டோன் ஒர்க்கில் ஹார்டின் டிசைன் போட்டிருக்கும். ஃபுல்லாக ஒர்க் இருக்கும். இதில் அழகாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தலையில் அப்படியே நிற்குங்க. இப்போ ஒரு சில ஃபேப்ரிக்லாம் வந்து நிற்காதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா தலையில் உங்களுக்கு அப்படியே நிற்கும். ஸ்டோன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ்ஸுங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோங்க. இதெல்லாம் கிடைச்சா பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அகைன் வந்து கிடைக்காது. ஏன்னா ஒன் டே ஆஃபருங்க. இதெல்லாம் நார்மலாக நம்ம ஷாப்பில் வந்து 150 விற்கிறோம். இதில் என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கிரே கலர். கலர்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. இது அழகான ஒரு டார்க் மெரூன் ஷேடில் இருக்கும். சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது. 120 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ்ஸுங்க. என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கலந்தாப்புலையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தாங்க இவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம நேரில் வாங்குற கஸ்டமருக்கு கூட இவ்வளோ ப்ரைஸ் கம்மி பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். சரிங்களா? இந்த ஒன் டே ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா டிசைன்லேயும் நீங்கள் கலந்தாப்புல எடுத்துக்கும். ஒயிட்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஃபேப்ரிக்கே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஒயிட்டில் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி எடுப்பீங்க. ஒயிட் வேணுங்கிறவங்களும் நீங்கள் ஒயிட்டில் எடுத்துக்கலாம். என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் வந்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து கலர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் போயிட்டாலும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய பீஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் வந்த டிசைன்ஸே வராது. நம்மக்கிட்ட எப்போவுமே யூனிக்கான பீஸு, யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க வரும். வந்த டிசைன்ஸ் கிடைக்கிறது ரேரு தான். அதனால் கிடைக்கும் போதே நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து கம்மி ப்ரைஸில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. கிடைக்கும் போதே நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியருக்கு ரொம்ப தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுறதெல்லாம் வந்து வெளியெல்லாம் நீங்கள் வாங்கவே முடியாதுங்க. 200, 250க்கு கம்மி எங்கேயுமே வாங்க முடியாது. 120க்கு வந்து சான்ஸ்லெஸ் ப்ரைஸ். நம்மளுடைய ஷாப்பில் மட்டும்தாங்க, நம்ம ஐசல் ஹிஜாபில் மட்டும்தான் இவ்வளோ கம்மி ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வர வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாட்டின்லேயே வந்து பல்லு டிசைனுங்க. சாட்டினில் வந்து யார் விரும்பி எடுக்கிறீங்களோ அவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வியர்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் சார்ட்டும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து ஒரு 2 பீஸ் மட்டும்தான் இருக்குது பல்லு டிசைனில். அந்த பல்லு டிசைன்ஸை நம்ம வந்து ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ, என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கலர் ஷர்ட்டு, சரிங்களா? இதில் வந்து 2 கலர் மட்டும்தான் இருக்குது. சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் வந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். இல்லைனா வந்து உங்களுக்கு 150க்கு கம்மி எந்த பீஸுமே நீங்கள் வாங்க முடியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கமெண்ட்டில் நம்மளோட கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.